One, two, three, four.
ரெண்டு டீஸ்பூன் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்து வடிகட்டி வைத்துக்கொள்வோம். இது ஜி செரிமானத்திற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். காலை டிஃபனுக்கு இன்றைக்கி இட்லி தான் எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே ஒரு சின்ன பவுலில் மாதுளம்பழம், ரெண்டு இட்லி, அது சாம்பார், சாட்டை வெஜிடபிள்ஸ், அது கூடவே அரை கப் கடலைப்பருப்பு சுண்டல் போட்டு வேக வைத்த நெல்லிக்காய், ஜீரகம் ஓமம் சேர்த்து கொதிக்க வைத்த தண்ணீர். ரொம்பவே சத்தான காலை உணவு. எல்லாருக்கும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.